Apsara Classic channel. வீட்டின் பூஜை அறையில் பணத்தை வைப்பது செல்வத்தை தடுக்கும் தோஷங்களை நீக்கும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. சில சமயங்களில் ஜோதிட விதிகள் அல்லது வாஸ்து விதிகளின்படி பணத்தை சரியான முறையில் வீட்டில் வைக்காவிட்டால் பல குறைபாடுகள் ஏற்பட்டு பணம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உதாரணமாக தொடர் நிதி பிரச்சனை, பணம் சிக்கிக் கொள்வது அல்லது இழக்கப்படுகிறது. இது தவிர அதிக செலவுகள் சந்திக்க நேரிடும். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தவிர்க்கவும் பண தட்டுப்பாட்டை நீக்கவும் பிறந்த மற்றும் மிக எளிமையான தீர்வு எதுவென்றால் வீட்டின் பூஜை அறையில் பணத்தை வைப்பதுதான் என்று ஜோதிடம் சொல்லுகின்றது. வீட்டின் பூஜை அறையில் பணத்தை வைத்திருப்பது செல்வத்தின் கடவுளான லட்சுமி தேவியின் வசிப்பிடத்தை அங்கு நிறுவுகிறீர்கள் என்று அர்த்தம். இதனால் பணம் வீட்டிற்குள் வந்து தங்குகிறது. லட்சுமி தேவி ஆசீர்வாதத்தால் பணம் ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். மேலும் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். செல்வம் என்பது வெள்ளி மற்றும் வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையது என்று ஜோதிடம் சொல்லுகின்றது. எனவே வீட்டு பூஜை அறையில் பணத்தை வைத்தால் ஜாதகத்தில் உள்ள இரண்டு கிரகங்களும் பலப்படுத்தப்படும் மற்றும் அந்த நபரின் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் வர ஆரம்பிக்கும். பணம் மற்றும் நகைகளை வீட்டு பூஜை அறையில் வைத்தால், அதுவும் குறிப்பாக தெய்வங்களின் பாதத்தில் வைத்தால் எப்போதும் நன்மைகள் மட்டுமே கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.